வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அப்துல் கலாமுக்கு எதிராக வாக்களித்த திமுக Eps திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது இரண்டாயிரத்தி இரண்டில் நடைபெற்ற ஜனாதிபதிக்கான தேர்தலில் திமுக அப்துல் கலாமுக்கு எதிராக வாக்களித்ததை நீங்கள் உணர வேண்டும் என இஸ்லாமியர்கள் அதிகம் உள்ள கடையநல்லூரில் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். Admk ஆட்சி செய்த முப்பத்தி ஓரு ஆண்டுகளில் எவ்வித மத சண்டையோ சாதி சண்டையோ நடக்காமல் தமிழ்நாடு அமைதி அமைதி பூங்காவாக இருந்தது என்றார். மேலும் அனைத்து மதத்தையும் சமமாக பார்க்கும் Admk மீது திமுக திட்டமிட்டு அவதூறு பரப்புவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாகவும் இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.